எங்க இந்த அத்தை காலையில இருந்து எங்க போனாங்கன்னு கூட தெரியல. அத்தை, அத்தை, ஐயோ தலை சுத்துற மாதிரி வேற இருக்கே. இவர் எங்க ஆபீஸ் கிளம்பிட்டாரா? ஆனா நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே. ஒருவேளை தூங்கிட்டு இருந்ததால எழுப்பிட்டு இருக்க மாட்டாரோ? எங்க எங்க என் செல்லக்குட்டி பாவம். சரி வர்ஷினி, எது சொன்னாலும் நம்புறியடி. I like it. உன்னோட இந்த கேரக்டர் என்னையும் சேர்த்து இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சுடி. இத காமிச்சுதான் அவனை மயக்கி இருக்கல. அதோட இந்த அழகை இன்னும் நாசமாக்கணும்டி. என்ன எண்ணெய் ஊத்தி ரொம்ப நேரம் ஆச்சு. இவ வேற ஸ்டெப்ஸ்ல இறங்கி போயிருப்பாளே, இன்னுமா விழாம இருக்கா? போய் பார்க்கலாமா? ஏய் செலின் வேணாண்டி, இந்த ஆதி ஒன்றும் இவள மாதிரி முட்டாள் கிடையாது. அவன்கிட்ட மாட்டணும், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவான். ஐயோ வீட்டுல வேற யாரும் இல்ல. இந்த கண்கொள்ளா காட்சிய பார்க்கணும்னு ஆசையா இருக்கே. ஏண்டி சத்தம் தான் போடேன், இன்னுமா விழாம இருக்க? சே வர்ஷினி, நீ விழணும், உன் குழந்தை அபாட் ஆகணும்டி. அதோட ஆதி உன்னை வெறுத்து ஒதுக்கிடுவான். அதுக்கப்புறம் ஆதி ஆதி எனக்கு மட்டும்தாண்டி. எதுக்கு தலையெல்லாம் வேற சுத்திட்டே இருக்கே, ஒருத்தரை கூட காணுமே. பேசாம செலினை கூப்பிடலாமா? கூப்பிடுவோம், அவதான் இப்ப நமக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாளே. செலின், செலின் எங்க இருக்கீங்க? இங்க கொஞ்சம் வாங்களேன். சரி, ஒருத்தரையும் காணும். மெதுவா நடந்து கிச்சன் வரைக்கும் போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சு பார்க்கலாம். ஐயோ வலிக்கிடுச்சே.
என்னாச்சு உனக்கு? ஏய் அம்மு, ஷிட், இந்த அம்மா எங்க போனாங்க? நான் மட்டும் இப்ப வரலன்னா கீழே விழுந்திருப்பா. அப்புறம் என்னோட பேபிக்கு, ஐயோ நினைச்சு கூட பார்க்க முடியல. அம்மா, அம்மா, ஏய் அம்மு, எழும்படி, உனக்கு ஒன்னும் ஆகல.
ச்சே, இவன் இப்ப இங்க வந்தான்? கம்பெனிக்கு தானே போயிருந்தான், அதுக்குள்ள வந்துட்டான். இவளுக்கு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா பின்னாடியே வந்துடுறாம்மா.
ஏய், நீ என்ன பண்றங்க?
ஒண்ணும் இல்ல ஆதி, வர்ஷினி சவுண்ட் கேட்டுச்சு, அதான்.
ஓ மேடம் தான் பாசத்துல ஓடோடி வந்திருக்கீங்கல்ல?
என்ன ஆதி இப்படி சந்தேகமா பாக்குற? எனக்கு அவ மேல எதுவும் தனிப்பட்ட வெறுப்பு இல்லையே.
நல்ல காமெடி பண்ற. அவ மேல உனக்கு வெறுப்பு இல்ல இல்ல?
சரி சரி, மாட்டிக்காதடி, உடனே ஊரை விட்டு அனுப்பிடுவான்.
அது சரி, நீ ஏதோ எதிர்பார்த்திருந்த மாதிரி ஓடோடி வரத பார்த்தா உன் மேல தாண்டி சந்தேகமா இருக்கு.
அப்போ என்னையே சந்தேகப்படுறியா?
சந்தேகம்லாம் ஒண்ணும் இல்ல, நீ தான் ஏதோ பண்ணிருக்க. என்னோட பொண்டாட்டிய நீ தள்ளி விட்டுருக்கன்னு நினைக்கிறேன்.
எது தள்ளி விட்டனா? இவன் என்ன வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான். ஐயோ ஆதி, நான் எதுக்கு அவளை தள்ளி விடணும்? இங்க பாரு, நீ என்னதோ குறை சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்க. ஏங்க நீங்க வந்துட்டீங்களா? அப்ப நான் கீழே விழல? என் பாப்பாக்கு எதுவும் ஆகலல்ல?
சரி பொண்டாட்டி, கூல் கூல், அவனுக்கு எதுவும் ஆகல, நான் வந்துட்டேன்.
ஞாபகம்லாம் வந்த அப்புறம் கூட எப்படி ஒய்யாரமா அவன் மேலேயே விழுந்து கிடக்குறான். சி, பார்க்கவே கடுப்பாகுது.
ஏய், அவனுக்கு பார்த்து வர தெரியாது இல்ல? உன்னை யாராச்சும் தள்ளி விட்டாங்களா? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு.
என்னங்க, என்னெல்லாம் யாரும் தள்ளி விடல. எனக்கு மயக்கமா வந்துச்சு. திடீர்னு அதுல வந்ததுமே தடுமாறி விழுந்த மாதிரி தான் ஞாபகம்.
உன்னை எவன்டி மேலையும் கீழேயும் நடக்க சொன்னது? ஒரு இடத்துல உட்கார தெரியாது?
அது இல்லைங்க, அத்தைய காணோம், அதான்.
இங்க பாரு, ஏதாவது ரீசன் சொல்லிட்டு இருக்காத. ஏய் செலின், எனக்கு என்னவோ உன் மேலதான் சந்தேகம். என்ன பண்ண?
ஐயோ ஆதி, அவளை தள்ளி விட்டா இல்லாட்டி ஏதாவது பண்ணா எனக்கு என்ன பெனிஃபிட்?
ஓ, என்ன பெனிஃபிட்டா? அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா, இல்லைன்னா என் குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் கோவப்பட்டு அவளை துரத்திடுவேன். அதுக்கப்புறம் நான் உனக்கு தான் இல்ல.
இப்போ நீ வாழுறதே நான் போட்ட பிச்சை. ஆனா நீ எனக்கு காட்டுற நன்றி கடன் இதுதான்ல.
அதை நான் 1000 வாட்டி ஒத்துக்கிட்டேனே, அப்போ நீயும் ஒத்துக்கோ. என்னோட பொண்டாட்டிய நீ தான் ஏதோ பண்ணிருக்க. அப்படி இல்லாட்டி உன்னை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா உண்மைய சொல்லிடுவல.
நானும் இந்த நாட்டு பொண்ணு கிடையாது. என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாலும் அவ்வளவு சீக்கிரம் என்ன அரெஸ்டும் பண்ண முடியாது.
ஏய் ஸ்டாப் it. நான் எப்ப சொன்னேன் போலீஸ்க்கு போறேன்னு?
அப்போ
எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா போலீஸ் கிட்ட போற அளவுக்கு நான் சீப் கிடையாது. என்னோட ஸ்டைலே வேற. என்கிட்ட சில ஆளுங்க இருக்காங்க, அவங்களோட மெயின் வேலையே யாராவது என்னை ஏமாத்தினா உண்மையை முறைச்சா அவங்க வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கிறது தான். ட்ரீட்மெண்ட் வேற பயங்கரமா இருக்கும்.
ஆதி, நிஜமாவே நான் ஒன்றும் பண்ணல. நீ வேணா வர்ஷினிக்கிட்டே கேளேன். ஏங்க ஆமாங்க, செலினுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் செலினை கூட கூப்பிட்டேன், ஆனா யாரையுமே காணோம். எனக்கு பயமா இருக்கு.
எதுக்கு பயம்? அதான் நான் இருக்கேன்ல, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
இதென்ன வீடா இல்ல சத்திரமா? உங்க இஷ்டத்துக்கெல்லாம் இங்க யாரையும் கூட்டிட்டு வர முடியாது.
அப்பா புரிஞ்சுதான் பேசுறீங்களா என்ன? மினி உங்களுக்கு ஒன்றும் பிடிக்காத பொண்ணு இல்லையே. அவளை ஃபர்ஸ்டே எனக்கு நீங்க பார்க்க தானே செஞ்சீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் டே பார்க்க தான் செஞ்சேன். அப்பயும் நீ கல்யாணம் வேண்டாம்னு சொன்ன? இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அதுக்கு முறைப்படி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரணும். ஓ இஷ்டத்துக்கெல்லாம் கூட்டிட்டு வரவங்களுக்கு இங்க இடம் இல்ல. அதோட என் நம்பர் இருக்கு அந்த மேடம் கிட்ட. ஒரு வார்த்தை இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம்னு என்னைக்காவது சொல்லியிருப்பாங்களா?
சார் அது
என்ன சொல்லணும் அப்பா, இது இது அவசரமா நடந்த கல்யாணம். இது அவளுக்கு கூட தெரியாது.
என்னதை சொல்லிட்டு போவா? இந்த வீட்டுல அவளுக்கு இடம் இல்ல. நீ வேணும்னா வா, அவ்வளவுதான்.
எது அவளுக்கு இடம் இல்ல, எனக்கு இடம் இருக்கா? அது எப்படி நீங்க கல்யாணம் முடிஞ்சு உங்க ஒய்ஃபை துரத்தி விட்டுட்டு நீங்க ஒத்தைக்கு இருந்தீங்க போல.
அப்போ என் பொண்டாட்டி உனக்கு அம்மா இல்ல, அம்மான்னு சொல்ல வாய் வரல.
அப்பா உங்ககிட்ட என்ன வாக்குவாதம் பண்ணணும்லாம் நான் பேசல, ஜஸ்ட் உங்களுக்கு புரிய வைக்கணுமேனு தான்.
என்னடா புரிய வைக்கணும், என்ன புரிய வைக்கணும்? நீ விருப்பப்பட்டு தானே அந்த சந்தியா பிள்ளைய உனக்கு பேசி முடிச்சிருந்து. இன்னைக்கு அந்த பிள்ளையோட சாபக்கேட வாங்கிட்டு நிக்கிறியே. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னே எனக்கு தெரியல. சிக்கேடும் கெட்டு குட்டிச்சோராய் போ. அதான் என் கண்ணு முன்னாடி இருந்து கெட்டு போறத என்னால பார்க்க முடியாது. பெத்த பாவத்துக்கு வேணும்னா நீ மட்டும் வா. அவளை எப்படி கூட்டிட்டு வந்தியோ அப்படியே அவ வீட்டுல விட்டுட்டு வா.
எப்படிப்பா நான் இன்னைக்குதான் கல்யாணமே பண்ணிருக்கேன், அதுக்குள்ள அவளை கொண்டு விட்டுட்டு வானா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லாம அவளுக்குன்னு இதுக்கப்புறம் எல்லாம் நான் தான், அது உங்களுக்கே தெரியும்ல. தெரிஞ்சும் அவளை விட்டுட்டு வான்னு சொன்னா என்னப்பா அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா, இது நாள் வரைக்கும் எங்க இருந்தாங்களோ அங்க கொண்டு போய் விட்டுட்டு வா.
அப்படி வரீங்கல்ல, முடியாது. நான் எங்க இருக்கனோ அங்கதான் என் பொண்டாட்டியும் இருப்பா.
அப்போ உனக்கு இங்க இடம் இல்ல, வந்த வழியை பார்த்து கிளம்பிரு.
எதுக்கு கிளம்பணும்? இந்த வீடு என் தாத்தாவோட வீடு. அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா கிளம்ப முடியும்? எனக்கும் இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு.
ஓ, அப்போ போக மாட்டல்ல?
முடியாது.
சோத்துக்கு சிங்கி தானே அடிக்கணும். என்னோட கம்பெனில இதுக்கப்புறம் நீ கால் எடுத்து கூட வைக்க கூடாது.
அது ஓகே, என் பொண்டாட்டிக்கு நானே உழைச்சி சாப்பாடு கொடுத்துக்குவேன். அதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேணாம்.
சிக்கேடும் கெட்டு ஒழுங்க.
ஹனி.
தமிழ் வாமா மின்மினி. அக்கா, எனக்கு என் மேல எந்த தப்பும் இல்லக்கா. எனக்கு இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு கூட தெரியாது. ஆனா மாமா என் மேல கோவப்பட்டுட்டு போறாங்க. அதோட அவங்க மேலையும் என்னால வெறுப்பு வந்துடுச்சு. ஹே, நீ மாமாவோட கோவத்தெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. எல்லா வீட்லயும் உள்ள கோவம் தானே. அவனோட கல்யாணத்தை பார்க்கணும்னு மாமா ரொம்ப ஆசைப்பட்டாரு. அது இல்லைன்னாலும் கொஞ்சம் வருத்தமா இருக்கும்.
ஹனி, இது வரைக்கும் எப்படியோ தெரியல, ஆனா நீங்கெல்லாம் இருக்கிற நம்பிக்கையில தான் அவளை நான் கூட்டிட்டே வந்திருக்கேன். நீங்க அவளை ஏத்துப்பீங்க தானே? ஒருவேளை உங்களுக்கு அவளை பிடிக்கலனாலும் இப்பவே சொல்லிட்டீங்கன்னா நாங்க வெளியில வெளியில எங்கேயாவது வீடு பார்த்து தங்கிக்குவோம். உள்ளே இருந்துட்டு எதுவும் வேண்டாத வேலை மட்டும் பாத்துறாதீங்க அண்ணி.
தமிழ், நான் உனக்கு அம்மா மாதிரின்னு நேத்து தானே சொன்னேன். அதுக்கப்புறம் என்னடா உனக்கு சந்தேகம்? உன் பொண்டாட்டிய என் பொண்ணு மாதிரி பாத்துக்குவேன். எதுக்கும் வருத்தப்படாம சரி இருங்க. ஹே மினி, சந்தோஷமா இருமா. உனக்கு பிடிச்ச பையனை தானே கல்யாணம் பண்ணிருக்க. அதுக்கப்புறம் இப்படி நின்று கண்ணை கலங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? கண்ணீரை தொடச்சிக்கோ.
சே அழகி, ப்ளீஸ் அழாத. அண்ணி உன்னை நல்லா பாத்துக்குவாங்க. எதையும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க கூடாது.
ஏங்க, ஆனா மாமா அவர் என்கிட்ட எவ்வளவு பாசமா இருந்தாரு. ஆனா இப்ப நடந்துக்கிறது அவரான்னு எனக்கே டவுட்டா இருக்குங்க.
ஏய், அப்பா ரொம்ப நல்லவர் தான். என்ன நம்ம மேல கொஞ்சம் கோவமா இருப்பாரு. எல்லாம் கொஞ்ச நாளையில சரியாயிரும். நாம தான் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோமே. அப்போ இந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி தானே ஆகணும்.
கரெக்டா சொன்ன தமிழ். ஆனாலும் எல்லாருக்கும் புரிய வச்சு கல்யாணம் பண்ணிருக்கலாம். அது மட்டும்தான் எனக்கும் கொஞ்சம் வருத்தம்.
அது சாரி அண்ணி.
சரி பரவாயில்லடா, நான் ஆரத்தி ரெடி பண்றேன். ரெண்டு பேரும் வாங்க.
கையில என்ன?
அது பால்.
ஓ, எனக்கு நைட்டு பால் குடிக்கிற பழக்கம்லாம் இல்ல.
அது அக்கா தான் சம்பிரதாயமும் கொடுத்து விட்டாங்க.
ஓ, அப்புறம்?
அப்புறம் ஒன்றும் இல்லை, நான் தூங்கணும். எங்க தூங்குறதுக்கு?
என்ன எங்க தூங்குறதுக்கா? வேணும்னா பக்கத்து வீட்டுல போய் தூங்குறியா?
எது பக்கத்து வீட்லயா?
என்ன எவன்கிட்டயோ கேக்குற மாதிரி கேக்குற? பொண்டாட்டி எங்க தூங்குறது? புருஷனோட ரூம்ல தான். இதுல என்ன டவுட் உனக்கு?
அது எனக்கு பயமா இருக்கு.
ஹே அழகி, எதுக்கு பயப்படுற? நான் உன்னை ஒன்றும் பண்ண போறதில்ல. அது மட்டும் இல்லாம இப்படி அலங்காரம்லாம் பண்ணிட்டு வந்திருந்தா பயமா தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நைட் ட்ரெஸ்ஸே வியர் பண்ணிக்கோ.
வேணாம், இதே இருக்கட்டும், இப்படியே தூங்கிக்கிறேன்.
ஓ, பால் எனக்கு தானே கொண்டு வந்த, தராம அப்படியே வச்சிருக்க.
அது அக்கா குடிக்கணும்னு சொன்னாங்க, நீங்க
ம்
குடிக்கலையா?
அப்போ உனக்கு ஓகேவா?
எதுக்கு எதுக்கு ஓகேவா?
எதுக்கு அண்ணி எதுக்கு கொடுத்து விட்டாங்க? அதுக்கு தான் ஓகேவா? அப்புறம் அது நமக்கு தேவையில்லை, அங்கேயே இருக்கட்டும். கொஞ்சம் என்ன பாரேன்.
அது
சரி அழகி, அது இதுன்னு என்ன கொல்லாதடி. உன் ஃபேஸை பார்த்து நிறைய பேசணும், அதுக்கப்புறம் தான் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். நீ அதனால பயப்படாம திரும்பலாம். ஏய்,
ம்
இன்னைக்கு காலையில வர நான் எவ்வளவு பயந்துட்டு இருந்தேன்னு தெரியுமா? நீ நீ என் கையை விட்டு போயிருவியோன்னு துடிச்சிட்டு இருந்தேன்டி.
நானும் தான்.
இந்த பொய்யெல்லாம் பேசாத, நீயும் தான். அப்படின்னா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீ ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது பண்ணிருப்ப. ஆனா நீ எதுவுமே பண்ணலல்ல. சப்போஸ் ரித்திக் உனக்கு தாலி கட்டியிருந்தா இந்நேரம் உன் கூட தான் இருந்திருப்பல்ல.
ஏங்க அதான் நடக்கலல்ல, அதுக்கப்புறம் ஏங்க இந்த மாதிரி பேசுறீங்க?
எனக்கு வலிக்குதுடி, உன் மேல நிறைய கோவம், ஏன்னு தான் தெரியல.
அப்போ
அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, கோவம் தான். ஆனா அதுக்கு ஒரே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். லாஸ்ட் வரைக்கும் நீ என்ன லவ் பண்றேன்னு யாருக்கிட்டையுமே சொல்லலைல்ல.
கொஞ்சம்
நோ, உன்னோட எந்த எக்ஸ்பிளனேஷனையும் கேட்கணும் ரெடியா இல்ல. எத்தனை வாட்டி கேட்டிருப்பேன் எனக்காக எனக்காக ஓகே சொல்லுன்னு. ஆனா உன் காதுல என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல. ஓகே, இப்ப சொல்லு. இப்பயாச்சும் என் கண்ணை பார்த்து உன் காதுல சொல்லுடி.
அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க.
ஏன் அப்போ என்னை பிடிக்கலல்ல? நான் கம்பல் பண்ணி தான் உன் கழுத்துல தாலி கட்டிக்கிட்டேன்ல.
ஏங்க அப்படி சொல்ல வரல.
எதுவும் சொல்ல வேணாம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு படுத்து தூங்கு.
என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா? அதுவும் இங்கேயா?
என்னடி கேக்குற? பின்ன
நீங்க வெளியே போங்க.
எது வெளியே போறதா? அதெல்லாம் போக முடியாது.
என்னங்க இது? நீங்க ஒரு பையன், நான் ஒரு பொண்ணு. அது எப்படி நான் இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியும்? உங்களுக்கு என்ன எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
நீ சொல்றது சரிதான். நீ ஒரு பொண்ணு, நான் ஒரு பையன். அப்படி இருந்தா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன். அதுல எந்த கஷ்டமும் இல்ல. அதனால சேஞ்ச் பண்ணிக்கோ.
பைத்தியம் பைத்தியம்.
ஆமாண்டி, பைத்தியம்தான். எப்போ உன் காதல என்கிட்ட சொல்றியோ அது வரைக்கும் நான் பைத்தியம்தான்.
ம், அப்போ சொல்லவே இல்லாட்டி?
அப்படி வேற ஒரு ஐடியா இருக்குல்ல?
ம், இருக்கு.
ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வரைக்கெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது.
ஏன், நீங்க தானே சொன்னீங்க லவ் சொல்ற வரைக்கும் நான் பொறுமையா இருப்பேன்னு.
சும்மா சொன்னேன். 1 வீக் டைம் தரேன். அதுக்குள்ள உன் லவ என்கிட்ட சொல்லிருடி. நான் பாவம் இல்ல.
இதுக்குதான் இந்த வெட்டி வீரப்பா.
ஏண்டி, நானே ஏதோ இருக்கேன், நீ வேற இப்படி பல்ல பல்ல காமிச்சு உசு பேத்தி விடாம தூங்குனா உனக்கு நல்லது.
இல்லாட்டி?
இல்லாட்டி அண்ணி தந்து விட்ட பாலுக்கு வேலை வந்துரும்.
ஏங்க, அவங்க கிட்ட நிறைய பேசணும்.
ஏ அழகி, பேசுடி. உன்கிட்ட பேசணும். உன் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்டி. எனக்கு என்னவோ நான் அவசரப்பட்டு உன் கழுத்துல தாலி கட்டிட்டோன்னு உள் மனசுல ஒரு வருத்தம் இருந்துட்டே இருக்குடி.
ஏங்க, எனக்கு உண்மையை சொல்லணும்னா ரித்திக் மேல இந்த மாதிரி எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லைங்க. அவன் என்ன லவ் பண்றான்னு சொன்னதை என்னால நம்ப கூட முடியல. ஏன்னா நாங்க அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். ஆனா அவன் உங்களையும் என்னையும் சேர்த்து வைக்கணும்னு தான் அப்படி பண்ணியிருக்கான். அதோட அப்படி சொன்னாதானே நம்ம ரெண்டு பேர் மனசுல இருக்கிற லவ்வும் வெளியில எக்ஸ்போஸ் ஆகும்னு நினைச்சிருக்கான்.
அந்த பிளா பிளா கதையெல்லாம் இப்ப வேணாம். நீ என்ன லவ் பண்றியா?
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு லவ் பண்றேன்.
என்னடி இது, இவ்ளோ பெரிய பாறாங்கல்ல தூக்கி என் தலையிலே போடுற? வீட்டுல உள்ள எல்லாரையும் எதிர்த்து உன்னை நான் தாலி கட்டி கூட்டிட்டு வந்தா ஏதோ கொஞ்சோண்டு லவ் பண்றேன்னு சொல்ற. உனக்கு எது நியாயமா இருக்காடி?
லூசு லூசு. என்னங்க நீங்க இவ்வளவு பெரிய லூசா இருக்கீங்க? அவங்கள பிடிக்காம இருந்தா நீங்க தாலி கட்டும் போதே வேணான்னு சொல்லியிருப்பீங்களா?
அப்பாடி, இப்ப தாண்டி உயிரே வந்திருக்கு. ஏ அழகி, ஒரே ஒரு கிஸ் மட்டும்.
ஏங்க, நான் ஒன்று கேட்டா உண்மையை சொல்லுவீங்களா?
என்னடி?
இல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க யாரையாவது கிஸ் பண்ணிருக்கீங்களா?
என்னடி இப்படி கேக்குற? அது
ஏங்க, நான் அவ்வளோ பெரிய தப்பா எதுவும் கேட்டுறலையே. ஆமாவா இல்லையா?
Sorry mini.
என் கண்ணு முன்ன தானே நீங்க சந்தியா கூட, என்னால் அதை மறக்கவே முடியலைங்க.
ஏய் சாரிம்மா.
வேணாங்க, தூங்குங்க. எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்.